Bishop Godfrey noble ஆகிய நான் இன்றைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறேன். ஏற்கனவே மும்பை சவுத் சென்ட்ரலில் போட்டியிட்டிருக்கிறேன் 2019. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலையும் 2019 போட்டியிட்டிருக்கிறேன். 2019 இடைத்தேர்தல், நாங்குநேரி சட்டமன்ற இடைத்தேர்தல், 2021 ராதாபுரம் சட்டமன்ற தேர்தல், இப்போ 2023 ஈரோடு சட்டமன்ற தேர்தல் நாமினேஷன் தாக்கல் பண்ணி ஏற்கப்பட்ட பிறகு வித்ட்ரா பண்ணியிருக்கேன். எதற்காக என்று அநேகர் கேள்வியெல்லாம், ஒரு பேராயராக இருக்கிறார், ஒரு மத ஊழியம் சம்பந்தப்பட்ட காரியத்தில் இருந்துட்டு எதற்காக இப்படிப்பட்ட அரசியல் தேவையா என்று நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்முடைய தலையிலிருந்து ஒரு தலைமயிர் கீழே விழ வேண்டும் என்றாலும் இறைவனுடைய சித்தம் இல்லாமல் விழாது. ஆகவே மதவாத சக்திகள் ஊடுருவி தமிழ்நாட்டுக்குள் வந்தாச்சு. மதத்தை முன்னிலைப்படுத்தி, பிரிவினைவாதத்தை முன்னிலைப்படுத்தி தான் அவங்க கட்சி வளர்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேகாது. ஏனென்றால் இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்று நமக்குள் வேற்றுமையே கிடையாது. சொல்ல போனால் திமுக கட்சியெல்லாம் அவங்க கடவுளை மறுக்கிறவர்கள், அவர்களுக்கு கூட வேற்றுமை இல்லாமல் தான் நம்ம இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் அவர்கள் உள்ளே ஊடுருவி வந்தாலும் அவர்களுடைய சாயம், வெளுத்த சாயம் எல்லாருக்கும் தெரியும், மதவாதம் தான். இதுக்கு கொண்டு வந்த முதல் காரணம் கருணாநிதி, மறைந்து போன தலைவர் கருணாநிதி, திமுக. அவர்தான் பிஜேபியோடு கூட்டணி வைத்து அரசாட்சியிலையும் பங்கு பெற்றார். டிஆர் பால்லாம் கப்பல் துறை போக்குவரத்து அமைச்சராகலாம் இருந்தார். அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் கூட்டணி வைத்தாங்க, ஆனால் அரசாட்சிக்குள்ள போகல. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு காலமும் இந்த பிஜேபியோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க இறந்த பிறகு எடப்பாடியார் கையில் இந்த ஆட்சி போச்சு. அவர் தான் ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வளர்றதுக்கு காரணமே எடப்பாடியார் தான். அவர் என்ன செய்தார், அவருக்கு பணங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக ஊழல் செய்து திரளான கோடிக்கணக்கான பணங்கள், அதை பாதுகாப்பதற்காக இடி ரேட்டுக்கு பயந்து மோடிக்கு என்ன பண்ண ஒத்துக்கொண்டு கூட்டணி கட்சி, அதனால ஒரு 4 எம்எல்ஏ வந்துட்டாங்க. தனியானா வந்திருக்கே முடியாது. இப்போ பிஜேபியாலே அதிமுகவுக்கு அச்சுறுத்தல். இப்போ வழி இல்லாமல் அவர் எதிர்த்திருக்கிறாரு. அவரோட கூட்டணிக்கு செல்ல ஒருவர் கூட இல்லை. தேமுதிக வந்து ஒட்டியிருக்காங்க. தேமுதிகவுக்கு 0.5 ஓட்டு கூட கிடையாது. அதனால இந்த தண்டனை, அதாவது பிஜேபியோட கூட்டணி போனதுனால தண்டனையே இதான். சொல்ல போனால் நான் வந்து இந்த அம்மாவுக்கு நான் ரொம்ப ஃபேனாக இருந்தேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு. அவங்க இறக்கு வரைக்கும் நான் கூட தான் இருந்தேன். இறந்த பிறகு இவங்க பிஜேபிக்குள்ள போனனால தான் நான் வந்து வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சேன். 2018 அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் என்ற ஒரு தேசிய கட்சி, அதாவது இந்தியா முழுவதும் கேண்டிடேட்டை நிறுத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய காலத்துக்கு பிறகு இந்த கட்சி நிலைத்து நிற்கும். இதனுடைய கட்சியுடைய அஜெண்டா என்னன்னா, ஊழலற்ற மத சார்பற்ற ஜனநாயகம். ஊழல் இல்லவே இருக்கவே கூடாது.
காமராஜருடைய கொள்ளு பேரனா நான் வந்திருக்கிறேன். காமராஜர் ஒரு அருமையான ஒரு அரசாட்சியை தமிழ்நாட்டில் செய்து சென்றார். அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அவர் காலத்தில் 8-9 அணைக்கட்டுகளை கட்டினார். அதற்கு பிறகு எந்த முதலமைச்சரும் ஒரு அணைக்கட்டையும் கட்டினா போல் சரித்திரம் இல்லை. கேட்டால் சொல்லுவாங்க நாங்களும் கட்டினோம். என்னன்னா ஒரு 3 அடிக்கு எங்கேயாவது ஆற்றுல குறுக்க தடுப்பு அணைன்னு சொல்லி கட்டிட்டு நாங்களும் அணை கட்டினோம்பாங்க. ஒன்றுமே நடக்கவில்லை. ஊழல் தான். எந்த கட்சி நீங்கள் அதிமுக எடுங்க, திமுக எடுங்க, அவங்க லட்ச லட்சமாக கோடி கோடியாக வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருக்கிறாங்க. அது போக பினாமியில் நிறைய ஃபேக்டரிஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்க மக்களுக்கு எதுவும் செய்யறாப்புல இல்லை. திமுக வந்து என்ன சொன்னாங்க, kanimozhi மேடம் எல்லாம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் சாராயமே இல்லாத தமிழகத்தை உண்டாக்குவோம், சாராய ஃபேக்டரியே மூடுவோம். நாங்கள் ஜெயித்த பிறகு எல்லா ரிப்போர்ட்டர் உங்களை போய் ரிப்போர்ட்டர் போய் கேட்கும்போது அப்படின்னு அழுகுறாங்க <laughs> அப்படிங்காங்க. அதான் இதான் அவங்க ஆட்சி. ஒன்று சொல்லுவாங்க, சொன்ன பிறகு செய்ய மாட்டாங்க. நீட்டை ஒழிப்போன்னு சொன்னாங்க, ஒழிக்கலை. பென்ஷன் திட்டத்தை அரசு ஊழியருக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்க முடியாது, முடியாததை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பாருங்க, அவர் தான் பிரதம மந்திரி போல, நாட்டுக்கே பிரதம மந்திரி கேட்ட நிற்கிறது போல முழு இந்தியாவுக்குரிய சலுகைகளை பற்றி பேசுறாரு. உண்டான நீட்டை முதல்ல கொடுக்க வக்கு இல்லை, ஏன்னா சாராய கடையை மூட வக்கு இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவுக்கே தேர்தல் அறிக்கை விடுறாங்க. ஏன்னா இவர் தான் பிரதமராக வருவார்னு சொல்லி கனவா என்னன்னு தெரியல. அதனால மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்து, கிறிஸ்தவங்க, முஸ்லீம் என்று பாகுபாடு இல்லாம நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு நீங்கள். எனக்கு சொந்த ஊர் நாசரேத்து. நான் சிறு வயதில் படித்தது பண்ணைவிளை, பண்டாரவிளை இந்து நடுநிலைப்பள்ளியில் 4ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பண்ணைவிளையில் அவங்க 20 வருஷம் ஆசிரியர் இருந்தாங்க. என்னுடைய தாயார் முதல்ல ஆசிரியர் இருந்தது பண்டாரஞ்செட்டி விளை. என்னுடைய தாத்தா பண்டாரபுரம், சாரி இது சாத்தான்குளம் பக்கம் பண்டாரபுரம். அங்கே அவர் பாதிரியார், இந்து மார்க்கத்திலிருந்து அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாதிரியாராக இருந்தார். தூய்மையானவர்கள். அவர்களோடு உடன் படித்தவர்கள் தான் வால்டர் தேவாரம், புலமாடன் செட்டியார் பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க. என்னுடைய தாயாருடைய தாத்தா தான் முதல் முதல் 1870 அவர் கிறிஸ்தவ போதகர், SPGங்கிற ஒரு சபை, அதுதான் முதல்ல உள்ள சபை. அதுக்கப்புறம் ஒரு கூட்டமைப்பு TDTA, அதற்கப்புறம் தான் CSITA. அதனால அந்த காலத்திலேருந்து முதலூரில் எங்கள் தாத்தா இருந்தாங்க. அதனால் எனக்கு சொந்த ஊரெல்லாம் அம்தனாக்குடி, சுப்பிரமணியபுரம், முதலூர், சாத்தான்குளம், இந்த பக்கம் சாயர்புரத்தில் என்னுடைய சகோதரி அங்கே டெய்லி பள்ளிக்கூடம் போய் படித்தாங்க. எல்லாருமே எனக்கு பிரத்யட்சமானவங்க. என்னுடைய கோ பிரதர் தான் mohan Lazarus 4 மவுடி. என்னுடைய மனைவி ஒரு மூக்குபீரி. நான் பிறந்தது நேசரத்து. ஆகையினால சுற்றி சுற்றி எனக்கு தூத்துக்குடி. அதனால இந்த தூத்துக்குடி மண்ணின் மக்கள் நிச்சயமாக நான் ஒரு கிறிஸ்தவ பேராயராக இருந்தாலும் இந்து சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் கருத்து வேறுபாடு இல்லாமல் என்கிட்ட கடுகளவு கூட மதவாதம் கிடையாது. எல்லாரும் என்னை பார்த்தவங்களாம் தெரியும். நிறைய சமூக ஊடகங்களில் என்னை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலவங்க தவறாக கூட என்ன பெரிய இது படித்திருப்பாங்க, என்னை பற்றி தடுத்து பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். நான் தூய்மையானவன், கையை ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல் கரைபடியாத கையோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக தூத்துக்குடி மக்கள் நீங்கள் மனசு வைக்கணும். நீங்கள் இது வரைக்கும் திமுக, admk, பிஜேபி போட்டெல்லாம் இப்போ இருக்கட்டு, இந்த ஒரு தடவை நீங்கள் திங்க் பண்ணுங்க. நமக்குன்னு நம்ம மண்ணின் மைந்தனா நம்ம ஊர் கட்சி திருநெல்வேலி தூத்துக்குடி தான் நம்ம கட்சி, சொந்த கட்சி, நம்ம தேசிய கட்சி. நம்ம போய் பார்லிமெண்டத்தில் என்னனாலும் வாதாடலாம். இப்படி ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க கொறடாட்ட கேட்கணும், தலைமையிட்ட கேட்கணும், ஒரு பேட்டி கொடுக்க முடியாது தைரியமாக, ஊழலை எதிர்த்து பேச முடியாதுன்னு ரெண்டு கட்சி ஊழல், அவங்க யார்கிட்ட போய் பேசுவாங்க? அதனால் நீங்கள் மனசில் சிந்திச்சு நம்ம தூத்துக்குடி நாடாளுமன்றத்தில் உள்ள எல்லா பட்டி தொட்டிலாம் அதை சிறந்து விளங்குவதற்கு என்ன இன்னும் அந்த ஏர்போர்ட் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற வேண்டியிருக்கு, அந்த ப்ராசஸ் நடந்திருக்கு, அதெல்லாம் துரிதப்படுத்த, ரயில்வே நிலையங்களை டாப் லெவலுக்கு கொண்டு வருவதற்கு, இன்னும் டெல்லியில் உள்ள ஸ்கீம் எல்லாத்தையும் தமிழ்நாட்டுக்கு அவங்க பிஜேபி ஆட்சி இல்லைனாலும் அதை பறித்து கொண்டு வந்து நம்முடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்கு கட்சி பாகுபாடு இல்லாமல் நான் போராடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, 100% ஓட்டு போடுங்க. உங்கள் ஓட்டை வேஸ்ட் ஆக்காதீங்க. இன்னும் அந்த சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ்லாம் சொல்கிறேன், அந்த கமல், விஜய், அந்த யார் சீமான்னு சொல்லி உங்கள் ஓட்டை வேஸ்ட் ஆக்காதீங்க. அவங்க ஒரு காலமும் ஆட்சியில் அமர முடியவே முடியாது. அதுமாதிரி நோட்டால் நிறைய பேர் போடுறீங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணி எனக்கு நீங்கள் வாக்கு பண்ணுங்கள். நான் 5 பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன். கல்லறை கட்டி வச்சுட்டு வந்திருக்கிறேன். காமராஜருடைய இடத்தை நிரப்புறதுக்காக, அன்னை தெரசாவுடைய சேவையை நிரப்புறதுக்காக அப்துல் கலாம் அவர் ஒரு ஜனாதிபதியாக இந்தியாவுக்கு இருந்தார். ஒரு சூட்கேஸோட அந்த மாளிகைக்கு போயிட்டு வெளியே வந்தார். அவருடைய மரணத்தை நீங்கள் பார்த்தீங்க. அதே போல் என்னுடைய வாழ்க்கை அமையணும், மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக மடியணும். நான் இறந்த பிறகு எனக்கு நீங்கள் மலர் வளையம் வைக்கலாம். என் உயிரோடு இருக்கும்போது நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் மக்களுக்கு சேவை செய்து வந்திருக்கேன். அதனால் நீங்கள் எல்லாரும் இதை கருத்தில் கொண்டு வந்து வாக்களிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த துப்பாக்கி சூடு பாருங்க.
துப்பாக்கி சூட்டில் கூட நாங்கள் வந்து எங்கள் கட்சி ஆரம்பித்து ஸ்டார்டிங்கில் அந்த பிரச்சனை வந்துச்சு. அதற்கும் நான் வந்து எங்கள் கட்சி நிர்வாகிகளோடு வந்து 47வது நாள் என்று நினைக்கிறேன். அதுக்கு வந்து நான் போராட்டம் பண்ணி அதை தடுத்து நிறுத்துவதற்கு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனாலும் ஒரு 10 பேர் மேலே சுட்டு கொண்டுட்டாங்க. இதை செய்தது யார்? எடப்பாடி பழனிசாமி. அவர் சொல்கிறார், நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு. ஒரு முதலமைச்சர் அப்படி சொல்ல முடியுமா? 13 பேரை கொல்றதுக்கு ஒரு துப்பாக்கி சூட்டுக்கு ஆர்டர் போடாமல் அது தன்னாலே சுட முடியுமா? ஒரு கலெக்டர் சுற்ற முடியுமா முதலமைச்சருடைய நாலேஜ் இல்லாமல்? அவர் சொன்னால் டிவியில் பார்த்தேன்னு. அப்போ அதுலேருந்தே அவங்க நிர்வாகம் எப்படி இருக்கிறது மக்கள் இருந்து கொள்ளுங்க. இவங்கெல்லாம் இப்போ வேஷம் போட்டு வருவாங்க, நான் உங்களுக்கு அரசு வேலை கொடுத்துட்டோம், உங்களுக்கு 10 லட்ச ரூபா இறந்தவங்க கொடுத்தோம்னு சொல்லி உங்களை ஏமாற்றி வருவாங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த ரெண்டு கட்சியுமே சாராய கம்பெனி வச்சுருக்காங்க. ரெண்டு கட்சியுமே சாராயத்துடைய இன்கம்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் பனை நீரா பானத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வருவேன். ஏன்னா ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ஏன் வைக்கலைன்னா, இவங்க கட்சி தலைவர்களே, அதாவது அதிமுக சார்பில் வேறு சசிகலா அவங்க வந்து பெரிய சாராய கம்பெனி வச்சுருக்காங்க. ஜெகத் ரட்சகன் திமுக சார்பில் பெரிய சாராய கம்பெனி வச்சுருக்காங்க. இதோடைய விலை வந்து ஒரு குவார்டர் 10 ரூபா தான் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு. அதை 180 ரூபா 170 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதில் ஜெகத் ரட்சகன் கோடி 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 கோடியாக 40-50 காலேஜை கட்டி வச்சிருக்காரு. சசிகலா அம்மா தெரியும் எவ்வளவோ கோடி பணங்கள் வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற ஓநாய் கூட்டங்கள். இதை வெறும் விஷத்தை கொடுத்து மக்களை கிறுக்காக்கி அவங்கள அடிமையாக்கி நிறைய பேருடைய பெண்களுடைய தாலி அறுத்திருக்காங்க. இதே kanimozhi சொன்னாங்க, அநேக பெண்கள் அதிகமாக தாலி அறுக்கப்பட்டது இந்த தமிழ்நாட்டில் தான், சாராயம் தான் நாங்கள். ஆனால் அவங்க ஆட்சி வந்த பிறகு நாக்கு பிறண்டு பேசுகிறாங்க. அதனால் மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க, நம்மை சுற்றிலும் பனைகள் அதிகமாக இருக்குது. பனை நீரா பானத்தை நம்ம கொண்டு வருவோம். அது ஹெல்த் டானிக், அதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் அரசாங்கத்துக்கு அதில் லாபம் கிடைக்காது. அதனால அதை பேன் பண்ணுறாங்க. நாம் வந்து அதெல்லாம் போராடி கொண்டு வருவோம். நீங்கள் மொத்த இந்தியாவுக்கு 534 தொகுதிகளுக்கும் ஒரு Godfrey noble நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னா மொத்த இந்தியாவில் எந்த போராட்டங்கள் வந்தாலும், மத சம்மந்தமாகவோ வேறு சமுதாய சம்மந்தமாக எது வந்தாலும் என்னுடைய இரும்பு கரத்தால் அதை அடக்குவேன். என் உயிர் போனாலும் பரவாயில்ல, மக்களுக்காக நான் போராடுவேன் என்பதை இதன் மூலம் தெரிவிக்கிறேன்.
சரி.